வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். தமிழ்நாட்டின் ராமநாதபுரத்தில் பிரதமர் மோடி போட்டியிடவில்லை. பாஜகவின் நிர்மலா சீதாராமன் அவர்களும் தேர்தலில் போட்டியிடவில்லை. தமிழகத்தில் பாஜகவின் நிலை என்ன பார்க்கலாம். நிகழ்ச்சியை கடைசி வரை பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பிரதமர் மோடி போட்டியிடுவதாக இருந்த ராமநாதபுரம் எனக்கு தரப்பட்டிருக்கிறது என்று பெருமை பொங்க சொல்லிக் கொள்கிறார் அதிமுகவின் முன்னாள் ஒருங்கிணைப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான o.panneer Selvam. அங்கீகாரம் உள்ள கட்சிகளுக்கு இணையாக பாஜக கூட்டணியில் தனக்கு மரியாதை தரப்பட்டிருப்பதாகவும் சொல்லிக்கொண்டார் சுயேட்சையாக பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிடும் o.panneer Selvam. அவர் சொன்னபடி தமிழ்நாட்டின் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் பிரதமர் மோடி போட்டியிடப் போகிறார் என்ற செய்தி பரபரப்பாக வலம் வந்த நேரம் உண்டு. பிறகு ஏன் பிரதமர் மோடி அங்கு போட்டியிடவில்லை என்பதற்கான காரணத்தை பாஜக சொல்லவில்லை. வெற்றி பெற முடியாது என்ற கள நிலவரம் தெரிந்ததால் பிரதமருக்கு ராமநாதபுரம் வேண்டாம் என்ற முடிவுக்கு பாஜக வந்ததா என்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்கிறது. ஏனென்றால் தமிழகத்தில் வலிமையாக கால் ஊன்ற வேண்டும் என்று தீவிர முயற்சியில் இருக்கிறது பாஜக. தமிழ்நாட்டில் பிரதமர் மோடி ஒரு தொகுதியில் போட்டியிடுகிறார் என்றால் அது பாஜகவுக்கு உற்சாகம் தருவதாக இருக்கும். ராமநாதபுரம் தொகுதி தேசிய கவனம் பெறும். தமிழ்நாட்டில் பாஜகவின் நடவடிக்கைகள் வேகமாக இருக்கும். பிரதமர் மோடி வெற்றி வாகை சூடிவிட்டால் போதும், அதை அடிப்படையாக வைத்தே தமிழ்நாட்டில் பாஜகவை எழுச்சி பெற வைக்கலாம். கட்சியின் நன்மைக்கான வாய்ப்புகள் இந்த அளவுக்கு இருந்தும் தமிழ்நாட்டின் ராமநாதபுரத்தில் போட்டியிட நினைக்கவில்லை பிரதமர். வெற்றி பெற முடியும் என்று நம்பிக்கை இருந்திருந்தால் பிரதமர் மோடி ராமநாதபுரத்தை தவிர்த்திருக்க மாட்டார். இப்போது ராமநாதபுரம் தொகுதியில் பாஜகவின் ஆதரவில் வேட்பாளராக களத்தில் இருக்கிறார் அதிமுகவின் முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் o.panneer Selvam. அதிமுகவில் இருக்கும்போது பிரதமர் மோடி சொல்லித்தான் துணை முதல்வர் பதவியை ஏற்றுக்கொண்டேன் என்று வெளிப்படையாக சொன்னவர் பன்னீர்செல்வம் இன்னமும் பாஜகவுடன் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார் அவர். பாஜகவுடன் கூட்டணி, ஆனால் சுயேட்சை சின்னம். மேலும் பல பன்னீர்செல்வங்கள் களத்தில் இருக்கிறார்கள். வெற்றியா தோல்வியா என்பது தேர்தலுக்கு பிறகு தெரியும். இப்போது ராமநாதபுரம் தொகுதியில் பாஜகவின் பிரச்சனை முடிந்தது. கூட்டணியில் இருக்கும் பன்னீர்செல்வம் தேர்தலில் வெற்றி பெற்றால் அந்த லாப கணக்கை பாஜக பெற்றுக்கொள்ளலாம். பன்னீர்செல்வம் தோற்று போனால் அது அவருடைய பிரச்சனை என்பது போல பாஜக அமைதியாக கடந்து போய்விடலாம். பிரதமர் மோடியை போல வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் போட்டியிடுவார்கள் என்று சொல்லப்பட்ட முக்கிய பிரபலங்களில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் உண்டு.
இந்த இருவரில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தான் தேர்தல் களத்தில் இல்லாதது பற்றி எதுவும் சொல்லிக் கொள்ளவில்லை. ஆகையால் செய்திகளில் அவர் இல்லை. அதே சமயம் நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் போட்டியிடவில்லை என்பதற்கு சில காரணங்களை சொன்னார். அந்த காரணங்கள் பெரிய செய்தியாகிவிட்டது. தேர்தலில் செலவழிக்க பணம் இல்லை என்பதாலும் ஜாதி மதம் சாதகமாக இருக்காது என்பதாலும் யோசித்து பார்த்து தேர்தலில் போட்டியிடும் முடிவை கைவிட்டதாக ஒரு வட இந்திய செய்தி நிறுவன பேட்டியில் சொன்னார் நிர்மலா சீதாராமன். கடந்த மாதம் 27ஆம் தேதியில் நடந்தது அந்த நேர்காணல். தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் நிர்மலா சீதாராமன். அவர் சார்ந்த கட்சி பாஜக. தேசத்தை 10 ஆண்டுகள் ஆட்சி செய்கிறது பாஜக. தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு வளர்ந்து விட்டது என்று விடாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறது பாஜக. தமிழ்நாட்டுக்கு பலமுறை வந்துவிட்டார் பிரதமர் மோடி. பிரதமரின் வருகை தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எழுச்சியை உண்டாக்கி இருக்கிறது என்கிறார்கள் பாஜகவினர். இந்த நிலையில்தான் தேர்தலில் போட்டியிட வேண்டாம் என்று நினைத்ததற்கு காரணம் பணம், ஜாதி, மதம் என்ற மூன்றையும் குறிப்பிட்டார் நிர்மலா சீதாராமன். ஆனால் அதற்கடுத்த வாரத்தில் தமிழ்நாட்டில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் பணம் இருந்தாலும் இல்லை என்றாலும் தேர்தலில் போட்டியிட முடியும் என்கிறார். மேலும் கட்சி சம்மதித்தால்தான் தேர்தலில் போட்டியிட முடியும் என்று சொல்லி அதிர்ச்சி கொடுத்து விட்டார் அவர். ஒரு வாரத்திற்குள் என்ன யோசித்தாரோ தெரியவில்லை, அவருக்கு அவரே முரண்பட்டு நிற்கிறார். மார்ச் 27 ஊடக நேர்காணலில் தேர்தலில் போட்டியிட பணம் இல்லை என்று நிர்மலா சீதாராமன் சொல்லும் போதே தமிழ்நாடு அல்லது ஆந்திர பிரதேசத்தில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கப்பட்டதாகத்தான் சொன்னார். தான் தான் தேர்தலில் போட்டியிட மறுத்துவிட்டதாகவும் குறிப்பிட்டிருந்தார் அவர். ஆக ஒரு வார இடைவெளிக்குள் தேர்தலில் போட்டியிட கட்சி சம்மதிக்கவில்லை என்பது போல பேசுகிறார் நிர்மலா சீதாராமன். செலவழிக்க பணம் இல்லை என்பதால் தேர்தலில் போட்டியிடும் முடிவை கைவிட்டதாக முதலில் சொன்ன அவர் அப்படி சொன்னதை மறந்துவிட்டு பணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தேர்தலில் போட்டியிடலாம் என்கிறார் இரண்டாவது முறை. ஏன் இரட்டை பேச்சு, ஏன் குழப்பம் என்று பத்திரிகையாளர்கள் கேட்காமல் விட்டுவிட்டார்கள். அது போல தான் சார்ந்த ஜாதியையும் மதத்தையும் தேர்தலுக்கு இடையூறாக குறிப்பிட்டிருந்த நிர்மலா சீதாராமனிடம் அது பற்றியும் கேட்காமல் விட்டுவிட்டார்கள் பத்திரிகையாளர்கள். நிர்மலா சீதாராமன் இந்து மதம் மற்றும் முற்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர். இந்த இரண்டும் தேர்தலில் சாதகமாக இருக்காது என்ற கோணத்தில் பதில் சொல்லியிருந்த நிர்மலா சீதாராமனுக்கு தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக இருப்பவர்கள் இந்துக்கள் தான் என்பது தெரியும். பாஜக ஒரு இந்து கட்சி. அப்படி இருக்கும்போது இந்துக்களே தனக்கு எதிராக இருக்கிறார்கள் என்று நிர்மலா சீதாராமன் சொல்வது போல இருந்தது.
தேர்தலில் போட்டியிட ஜாதி சாதகமாக இல்லை என்று அவர் சொன்னதை கவனத்தில் எடுத்துக்கொண்டால் மறைந்த முதல்வர் செல்வி ஜெயலலிதா பற்றி கொஞ்சம் சொல்ல வேண்டும். ஜெயலலிதா இந்து மதத்தைச் சேர்ந்தவர் மற்றும் முற்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர்தான். ஆனால் அவருடைய ஆளுமையில் கட்டுப்பட்டு கிடந்தது அதிமுக என்ற மாபெரும் கட்சி. ஜெயலலிதா தேர்தலில் நின்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவருடைய தலைமையில் தமிழகத்தை ஆட்சி செய்திருக்கிறது அதிமுக. 2014 நாடாளுமன்ற தேர்தலில் மோடியா லேடியா என்று கேட்டு அதிரடி காட்டிய ஜெயலலிதா தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான தொகுதிகளை ஜெயித்து காட்டி வரலாறு படைத்தார். ஆக தமிழக மக்களின் மனங்களை வெல்வதற்கு ஜாதி மதம் என்பது தடையாக இல்லை. எல்லோருக்கும் பொதுவானவர் என்று சம்பந்தப்பட்டவர் தன்னை நிரூபித்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். ஆகையால் பாஜக சார்பில் நிர்மலா சீதாராமன் தேர்தலில் போட்டியிடாமல் போனதற்கு பணம், ஜாதி, மதம் எல்லாம் காரணமில்லை என்பது தெரிந்துவிட்டது. மூன்றையும் தாண்டி வேறொரு காரணம் இருக்கிறது. தேர்தலில் வெற்றி பெறுவோம் என்று நிர்மலா சீதாராமன் நினைக்கவில்லை என்பது அந்த காரணம். கட்சிக்கு புரியும்படி அதை அவர் விளக்கி இருக்கலாம். ஆனால் வெளிப்படையாக ஒப்புக்கொள்ள முடியவில்லை என்பதை உணர முடிகிறது. தமிழகத்தில் பாஜகவின் நிலை இதுதான் என்பதையும் உணர முடிகிறது. இந்த நிலையில் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி மாநில துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தன் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழ்நாட்டு தென் சென்னை தொகுதியில் போட்டியிடுகிறார். மிகவும் விருப்பப்பட்டு தமிழ்நாட்டு தேர்தல் களத்துக்கு வந்திருப்பதாக சொல்லிக் கொள்கிறார் தமிழிசை. நீலகிரி தொகுதியின் பாஜக வேட்பாளர் l. முருகன் அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினராகிவிட்டார். அப்படியிருந்தும் தேர்தலில் போட்டியிடுகிறார் அவர். கோவை தொகுதியில் பாஜகவின் வேட்பாளராக களத்தில் இருக்கும் அந்த கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை சொந்த விருப்பத்தின் அடிப்படையில் களத்தில் இருக்கிறாரா அல்லது கட்சி மேலிடம் வற்புறுத்தி கேட்டுக்கொண்டதால் களத்தில் இருக்கிறாரா என்பது பற்றி சந்தேகம் நீடிக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக பாஜகவின் கௌரவம் இவர்களை போன்றவர்களின் கையில் இருக்கிறது. இப்போது பாஜகவுக்கு சிறந்த முறையிலான கௌரவம் கிடைக்கப் போகிறதா இல்லையா என்பதை தேர்தல் முடிவுகள் தான் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.